என்ற தலைப்பில் ஐயா சுந்தரவேல் ஐயா அவர்கள் சிறப்புரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயா அவர்கள் வந்து முழுக்க முழுக்க அனுபவம் தான். அனுபவத்தில் அவர் எப்படி பார்த்துட்ருக்காரு, பார்க்குறாரு, பார்த்த இடம் எப்படி அப்படிங்கிறதெல்லாம் ஐயா ஒரு சிறப்புரையாற்றுவார். ஐயா அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றேன்.
எல்லோருக்கும் வணக்கம். தம்பி எனக்கு ஒரு 2 வருஷமாக பழக்கம். இவர்கிட்ட போன வருஷம் வந்தாட்டி நான் வாழ்நாள் சாதனை விருது வாங்கினேன். உங்கள்கிட்ட பேசின வாட்டி தான். 30 வருஷம் வாஸ்து அனுபவங்க. எனக்கு 2 பேர் கொடுத்துருக்காங்க. பள்ளிப்பாளையத்தில் முகுந்தன் முரளி, இவருக்கு தெரியும், அவருக்கும் முகுந்தன் முரளி, மணிகண்டன் தர்மசாஸ்திரா 2 பேரும் எனக்கு கொடுத்துருக்காங்க. அது வெளிப்படுத்தினது இவர். நான் பெருமையாக சொல்கிறேன். அதுவும் என்னை வாங்கன்னு சொல்லி நான் வரலன்னே கூப்பிட்டாரு. அந்த வீடியோலாம் அவங்களுக்கு அமுச்சு விட்டேன். அவங்க எல்லாம் பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க. இப்போ முந்தானத்து கூட சார் வந்திருந்தார், எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. மேடம் வந்தாங்க. ஆச்சுங்களா. நான் ஒரு 30 வருஷமாக வாஸ்து பார்க்குறேங்க. 90ல் கணபதி சபதின்னு இருந்தார், தெரியும்னு நினைக்கிறேன். வள்ளூர் சிலை கன்னியாகுமரி. அவர் வந்து கலைஞருக்கு தோசை. அவர்கிட்ட நான் பாடம் கற்றுக்கிட்டேன். தெய்வீக கல்யாணம் மட்டும்னு சேலத்தில் இருக்குது. அப்போ வந்து மந்த்லி கூட்டத்துக்கு அப்பயே 200 ரூபா. இப்போ எவ்வளோ வாங்குறீங்க? 200 ரூபா. 90ல் சவுண்டு வருதா? நல்ல சவுண்டு 200 ரூபாங்க. நாங்கள் கொடுத்து பார்த்தோம். ஆனால் எங்களை மேடை ஏற்றி பேச விட மாட்டாங்க, அவங்க தான் பேசுவாங்க. நான் பல வாட்டி நானும் வந்து பேசுகிறவன், வேணாம் நீனா சின்ன பையன் வேணாமா அப்படின்னு சரின்னு விட்டேன். சரி, அவருடைய வாசு வந்து அற்புதமானது கணபதி சபதி. அது நடைமுறைக்கு ஒத்து வரல. அதுக்கப்புறம் பசவராஜின்னு வந்தார் ஆந்திராவில். அவர் எப்படின்னா காரில் உட்கார வச்சுட்டு போவார். போயிட்டுருக்குள்ளேயே ஒரு வீட்டுக்கிட்ட இருந்துச்சு, இந்த வீட்டில் இந்த மாதிரி இருக்கா போய் கேட்டு வாம்பாங்க. ஒரு பையனை விட்டு அவன் கேட்டால் அந்த வீட்டுக்காரன் ஆச்சரியப்படுவான், என்னங்க நீங்கள் போயிட்டு இருக்கிறீங்க இப்படி கேட்குறீங்களே அப்படின்னு. அந்த மாதிரினா கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் ஒரு 1000 வீடு வாஸ்து பார்த்துருப்பேன் ஆச்சுங்களா. அப்போனா 50 ரூபா தான். அதுக்கப்புறம் 100 ரூபா, 500 ரூபான்னு. இந்த தொழிலில் எனக்கு வருமானம் வரல. அதனால் அவங்களுக்கு தெரியும். பில்டர் ஆனேன். நான் ஒரு 100 வீடு கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா இந்த வாஸ்து தெரிஞ்சதுனால விருப்பப்பட்டு வாங்கினாங்க என் வீடை. அதில் சும்மா ஒரு 4 ஒரு 5-6 மட்டும் சொல்கிறேன் என்னென்ன நடந்ததுன்னு.
இப்போ நம்ம ஒரு பிளாட்டு போகிறோம், பார்க்குறோம், வாஸ்து பார்க்குறவங்க போக்குள்ள சும்மா கையை வச்சுக்கிட்டு போகக்கூடாது, காம்பஸ் வச்சுட்டு போகணும். யாரும் காம்பஸை வைக்கிறது இல்லைங்க. நான் நிறையா பேர் பார்த்துட்டேன். காம்பஸில் எவ்வளோ டிகிரி திரும்பி இருக்குது. இப்போ இது வந்து 5 டிகிரி திரும்பி இருக்குது. ஓகே, இது வீடு கட்டுறதுக்கு உகந்த இடம், குடியிருக்கிறதுக்கெல்லாம் இந்த ஏரியா எல்லாமே 5 டிகிரி தான் பார்த்தாச்சு. இதுவே ஒரு 45 டிகிரி திரும்பி இருந்ததுன்னா அந்த பிளாட்டு வாங்கவே கூடாது. அந்த மாதிரி ஒன்று ஒரு 15 வருஷம் முன்னால் ஒரு டாக்டரு வாங்கினார். நான் வாங்காதீங்கன்னு. அவர் அப்புறம் கேட்கல, வீடு கட்டினார். கட்டி இப்போ ஒரு 10 வருஷமாக கால் உடஞ்சி படுத்து கிடக்குறாரு. அது 45 டிகிரினா அந்த பிளாட்டு வேணானே வந்துடணும். அது டவுனுக்கு. ஆனால் டவுனில் வந்து பெரும்பாலும் நான் பார்த்துட்டேன் 15 டிகிரி தான் இருக்குது. கொஞ்சம் ஏன்னா இயற்கை அமைஞ்சிருக்கு கடவுள். கொஞ்சம் அவுட்ரு போனீங்கன்னா 45 டிகிரி ஒவ்வொன்றும் அப்படியே எப்படி கிராஸாக இருக்கும். அதெல்லாம் போய் இருந்தீங்கன்னா நம்ம ஆபத்து தான். அப்புறம் இன்னொன்று, ஒரு வீடு பார்க்க போனேன். வீடு கட்டிட்டாங்க, டபுள் ஃப்ளோரு. போய் பார்த்தோன்னே அங்கே என்ன விஷயம் நடந்திருக்குன்னு எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். சார் இது என்ன சார் 2 ஃப்ளோர் போட்டிருக்கீங்க, இது டேஞ்சரு அப்படின்னு. ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னாரு. சரி, நீங்கள் இந்த வீட்டை விட்டு காலி பண்ணி, காலி இல்லை கட்டாதீங்கன்னு சொன்னேன், விற்றுட்டு போங்கன்னு. அவர் கேட்கல, வந்துட்டேன். கொஞ்ச நாள் ஆக்சிடெண்ட்டு. அப்புறம் என்ன பண்ணார், என்னை கூப்பிட்டா நான் போகல. பெங்களூர்லேருந்து 25,000 ரூபா கொடுத்து வாஸ்து பார்க்குறவரை கூப்பிட்டு வந்து அந்த ஆள் உள்ளே வந்தவொடனே இந்த வீடை இடிச்சிரு. என்ன காரணம்னா பிரம்மஸ்தலம்னு ஒன்று இருக்குது. இப்போ இதுக்கு இதுக்கும் இடத்துல இங்கே ஒரு பிரம்மஸ்தலம், அதுலேயே பில்லரு நல்லா 10 அடி இறக்கிட்டான், லோடு பூரா நிற்குது. இடிக்கலாம் நீ காலின்ட்டான். அவரும் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அப்புறம் இடிச்சுட்டு மறுபடி புதுசாக கட்டி 5 வருஷமாக நல்லா இருக்காங்க, சிறப்பாக இருக்கிறாங்க. பிரம்மஸ்தலம் ஜாக்கிரதையாக பார்க்கணும். ஒரு வீடு நீங்கள் வாடகைக்கு போனால் கூட பிரம்மஸ்தலம் பார்க்காம போகாதீங்க. அப்புறம் இன்னொரு வீடு, ஒரு புக்கு கடை வச்சுருக்கான் ஒரு பையன், அவன் வீடு கட்டியிருந்தான். என்னை வாங்கினா போய் பார்த்தேன், கிச்சுப்பாளையம் இங்கே எல்லாம் நல்லா இருக்கு. எனக்கு கொஞ்சம் எனர்ஜினா கண்டுபிடிப்பேன். போய் உக்காந்தோன்னே எனக்கு ஒரு மாதிரியாக சுற்றுனுது. வெளியே ஒட்டியாந்துட்டேன். வந்துட்டு அந்த அம்மா என்னங்கன்னு, இல்லைம்மா என்னம்மா நல்லா இருக்குது இப்படி பண்ணுதானே. இல்லைங்க ஒரு வாட்டி வந்து பாருங்கண்ணா. டேப் எடுத்து அளந்தா கரெக்டாக பிரம்மஸ்தலத்தை இந்த மாதிரி குறுக்கு சுவர் எல்லாம் ஒரு அடி சுவர், கடக்கால் கருங்கல் எடுத்து போட்டான். ஒன்றும் பண்ண முடியாது, கிளம்பிருங்க வாடகை. இல்லைங்க நாங்கள் இப்போ தான் கட்டினோம் அப்படின்னாங்க. அப்புறம் என்னன்னு பார்த்தா என்ன பண்ணலாம், நாங்கள் ஒரு விளக்கு வை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த மாதிரி ஒரு வருஷத்துல இறந்துட்டோம்.
அதனால் பிரம்மஸ்தலம் மெயினாக பார்க்கணுங்க. அதுக்கப்புறம் இந்த வடக்கும் மேற்கும் கார்னர் பிளாட்டு நிறையா இருக்குது. நான் ஒன்றே ஒன்று பண்ணேன். வடக்கும் மேற்கும் உள்ள பிளாட்டை வியாபாரி தயவு செஞ்சு வாங்கக்கூடாது. வாங்கினாலும் உதறிவிட்டு தான் போவான். ஆனால் டாக்டரு, வக்கீல், போலீஸு இவங்க ஏன்னா டெய்லி அவன் பிரச்சனை சந்திக்கிறான், அவனுக்கு வந்து அருமையான இடம். நம்ம வியாபாரிங்க வந்து வடமேற்கு பிளாட்டு நான் நிறையா பேர் பார்த்துட்டேன். நல்ல ஒரு கோடீஸ்வரர், நல்லா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். வடக்கு மேற்கு பிளாட் வாங்கி வீடு கட்டினாருங்க. வித்துன்னு ஒரு 5 இயர்ஸ்லேயே எல்லாம் போயிடுச்சு. இப்போ அப்படியே வாக்கிங் போவார், போக்கல பார்ப்பேன், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. அது எதுக்குன்னா இனி வருங்காலத்தில் அது போலீஸ்காரு, வக்கீல், டாக்டரு இவங்களுக்கெல்லாம் சரி வரும். அப்புறம் ஒரு பெட்ரூமு, சரி நம்ம தானே பெட்ரூமில் மெயினாக இருக்கோம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு. அது எப்படி இருக்கணும்னு ஒரு அமைப்பு இருக்குது. இப்படி அதாவது கிழக்கு மேற்கு நீண்டு இருக்கணும். பெட்ரூம் மட்டும் சொல்கிறேன், நான் வீடை சொல்லலை. கிழக்கு மேற்கு ஒரு அடியாவது நீண்டு இருந்தால் ஹஸ்பண்டோடைய வலிமை அதிகம். கிழக்கு மேற்கு போனாங்கன்னா ரெண்டு பேரும் நல்லா இருப்பாங்க. இப்படி வடக்கு தெற்கு நின்று இருந்ததுன்னா டம்மி ஆயிடுவான். டம்மி ஆயிடுவான். நிறையா வீடு பார்த்துருக்கேன். ஆனால் நிறைய பேர் சொல்லி அந்த மாதிரி வீடு கட்டியிருக்காங்க. இப்போ கூட வேலை ஆகிட்டுருக்கு. அவன் டம்மி. சரி, ஒரு பெண்ணு சமையல் ரூமில் தான் வாழ்க்கையில் பாதி நாள். அவளுக்கு எப்படி ரூம் இருக்கணும்னா இப்படி நீண்டு இருக்கணும், வடக்கும் தெற்கும். அப்படி சமைச்சு நேரத்துக்கு கொண்டு வந்து வச்சிருவா. எங்கள் வீடுனா கரெக்டாக இருக்கு, அவங்களுக்கு தெரியும். கரெக்ட் நேரத்துக்கு வந்துடும் எனக்கு சாப்பாடுனா. நான் போகிறக்குள்ள இப்போ கூட 4-5 வாட்டி கேட்பா, சாப்பிட்டீங்களா செய்யிட்டான்னு. அதுவே இப்படி கிழக்க மேற்கு நீண்டு இருந்ததுன்னா டெய்லி ஹோட்டல் தான் போய் வாங்கிட்டு வாங்க, வரக்குள்ளேயே நீங்கள் வாங்கிட்டு வந்துடணும். அந்த மாதிரி இருக்குது, ப்ராமிஸாக இருக்குது. ஏங்க நான் எவ்வளோ வீடுங்க, ஒரு 1000 வீடு பார்த்துருக்குங்க. அது மட்டும் இது ரெண்டு மெயினாக பார்க்கணும், இல்லைன்னா ரொம்ப சிரமங்க. அப்புறம் வந்து நிறையா இருக்கிறனால தான் நான் அப்படி ஒரு இதாக எடுத்துகிட்டு வந்தேன். இல்லை இல்லை, இப்போ நீங்கள் இது பார்த்து படிக்கிறேன்னு நினைக்காதீங்க, நிறையா இருக்குது. இதே மாநாட்டுக்கு கொண்டு போனேன் முந்தா நேற்று பேச எல்லாரும் முடியல, வாய்ப்பு இல்லை. நிறையா பேர் இருந்தாங்க, அவர் பேச விடல, உள்ளனா டைம் இல்லைன்ட்டார். அதனால் நான் பாருங்கள், இல்லைன்னா எடுத்துகிட்டு வந்திருப்பேன் வீட்டிலேருந்து. அதே மாதிரி ஒரு சொத்து பாகம் பிரிக்கக்குள்ளே ரொம்ப கேர்ஃபுல்லாக பிரிக்கணும். யாருமே பண்ணுறது இல்லைங்க. ஒரு பிளாட்டு வந்து மேற்க பார்த்த பிளாட்டு, 40 அடி அகலம், 20 20 2 கரையும், அப்பன் ஒரு கரையும் மக ஒரு கரையும். சரி, கரையும் பண்ணுறாங்க. ஆனால் கரையும் பண்ணாடி தான் என்னை கூப்பிட்டாங்க வீடு கட்டி தர சொல்லி. போய் பார்த்தா வடக்கு பக்கம் அப்பா, தெற்கு பக்கம் மக, கரையும் பண்ணிட்டாங்க. நான் போனோன்னு சொன்னேன், வேணாங்க உடனே மாற்றிருங்க, அது என்ன ஒரு 10-20,000 ஆகும், அப்படியே மாற்றிருங்க. இருந்தாலும் கேட்கல. சரி, வீடு கட்டிட்டார். கட்டி முடித்து அப்புறம் இதுக்கு ஏதாவது வேற ஒரு வாஸ்துக்காரை கூட்டு வந்து எனர்ஜி ஏதாவது பண்ண முடியுமா, காப்பர் கம்பி வாங்கி அந்த 60 அடிக்கு நடுவில் 2 பேர்த்துக்கும் நடுவில் வச்சு எல்லாம் கொடுத்துருக்கான். 5 வருஷத்தில் ஆள் அவுட்டு. அந்த பாகம் பிரி அண்ணன் தம்பி அதே மாதிரி ஒரு வீட்டில் தங்கச்சி அண்ணன் மாற்றி கரையும், அண்ணன் ஊட்ட விட்ட ஓடிட்டான். இல்லைப்ப அந்த வீட்டில் தங்கச்சி இப்படி மாறி இருக்கக்கூடாது. அதே மாதிரி தாங்க. அப்புறம் வடக்கு மேற்கு பிளாட்டுங்க, கார்னர் பிளாட்டு, முதல் சொன்ன மாதிரி தான். நல்ல வசதிங்க. அவருக்கு 2 பையன் எல்லாம் நல்லா இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க எல்லாமே. இந்த வெளியிருந்து வரவங்களுக்கு காமன் பாத்ரூம் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கார், கரெக்டாக வடமேற்கு மூலை, இந்த மூலை கரெக்டாக மூலையாக போட்டார். போட்டுட்டு பசங்களுக்கு கல்யாணம் பண்ணியிருக்கார். அவருக்கு பேர பசங்களால் மன வளர்ச்சி கொஞ்சம். வடமேற்கு பாதிக்கப்பட்டால் மனநிலை பாதிக்கிறது, கணவன் மனைவி பிரச்சனை, வியாபாரம், பண நட்டம், இது எல்லாம் வரும். இப்போ அந்த பசங்க 2 பேர் 16 வயசு ஆகுது, இன்னமும் அப்படியே இது மாதிரி தான் இருக்கானுங்க. ஆள் நல்லா இருக்கானுங்க.
வடமேற்கு பாத்ரூம் போடக்கூடாதுங்க ஐயா.
போடலாம்,
ரொம்ப
அப்படியே அப்படியே ஒட்டி போடக்கூடாது.
காம்பவுண்ட் சுவர் தொடக்கூடாது. காம்பவுண்ட் சுவர்
அதுலேயும் மேற்கோட்டலாம், வடக்கு செவுத்துல ஒட்ட காம்பவுண்டு ஒட்டவே கூடாது.
படிக்கட்டு
படிக்கட்டு கீழே எதுவுமே இருக்கக்கூடாது. கரண்ட் சுவிட்சு போர்டு,
காம்பவுண்ட் சுவர்
EB board, motor, எதுவுமே காலியாக இருக்கணும். காலியாக
சரி, இப்போ இங்கே வந்திருக்கவங்க சொந்த வீடு எல்லாத்துக்கும் இருக்கா? எல்லாத்துக்கும் இருக்கு. சரி, சந்திரன் ஆண் வீட்டில் இருக்குதா பெண் வீட்டில் இருக்குதா?
எனக்கு சந்திரனுங்களா?
உங்கள் சந்திரன்
எங்க சந்திரன் வந்து பெண் வீட்டில் இருக்கு.
எந்த ராசியில்?
மகர ராசி, திருவோண நட்சத்திரம், 1 நம்பர்.
சரி சரி, திருவோணமா? 30 டிகிரி, அதில் 15 டிகிரி பெண் வீடு மகரம், 15 டிகிரி ஆண் வீடு.
ஆ ஆமாம்,
உங்களுக்கு ஆண் வீட்டில் இருக்குதா பெண் வீட்டில்?
நவாம்சங்களா?
இல்லை இல்லை, நான் இப்போ 15.
திருவோண நட்சத்திரம் மூணாம் பாதங்க.
மூணாம் பாதம்னா உங்களுக்கு வந்து ஆண் வீட்டு, ஆண் ராசி.
ஆண் ராசி.
பெண்ணா ஆண்ல இருக்கும் சார்.
ஆண், அதனால வீடு அமைஞ்சிக்கிச்சு.
ஆண் முறை.
இதுவே 15 டிகிரிக்குள்ளே இருந்திருந்தா கடன், குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, உங்களுக்கு வீடு அமையவே அமைய பிரச்சனை தான். நான் நிறையா வீடை பார்த்துட்டேன். உங்களுக்கு ஆண் வீடாக போச்சு. அந்த 15 டிகிரி
ஆ.
ஆமாம்.
தப்பிச்சுக்கிட்டீங்க. அதுவே 15 டிகிரி உள்ள பெண் வீட்டில் இருந்தால் ரொம்ப டேஞ்சர். அது ஆனால் அதுவே இதில் ஆண் வீட்லேயே இருந்துன்னு வச்சுங்க, சுமார் ஒரு தனுசில் இருந்தது சந்திரன், 15 டிகிரி ஆண் வீடு அப்படியே மாறும், 15 டிகிரி பெண் வீடு. பெண் வீட்டில் இருந்தாலும் இதே சிக்கல். ஆனால் நம்ம என்ன நினைப்போம், அதான் நம்மளுது ஆண் வீட்டில் இருக்குதுடா அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது டேஞ்சர். அது முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். இல்லைன்னா வீட்டை வாடகைக்கு விட்டு போயிடணும்.
எந்த வீட்ல இருக்கக்கூடாது சார்?
வீட்டில் வந்து என்ன பிரச்சனை ஏங்க
பெண்ணு எதுல எதுல இருக்கக்கூடாது?
அதான் ஆண் வீட்டில் இருக்கணும் சந்திரன்.
ஆண் வீடா இருந்தாலும் பெண்
ஆண் வீட்டு சார்.
இல்லை பொதுவாக
சார், ஆண் வீடா இருந்தாலும் பெண் வீடா இருந்தாலும் ஆண் ஹோரை ஆண் இடத்துல இருக்கும்.
ஆண் இடத்துல இருந்தால் அந்த சந்திரனை வலிமையாக இருக்கும், அந்த வீடு வலிமையாக இருப்பாங்க.
சந்திரன் ஆண்ல தாங்க இருக்கு.
ஆமாமா. உங்களுக்கு ஆண்ல இருக்கும்.
15 டிகிரியில்
இல்லைன்னா நீங்கள் இருக்க முடியாது. எத்தனை வருஷம் ஆச்சுங்க?
வீடு வந்துங்களா? 5-6 வருஷம் ஆச்சு.
அதான் பிரச்சனை இல்லை. அதுவே இப்படி முன்னால் வந்துருந்ததுன்னா, உத்திராடம் 1 2 3 இருந்திருந்ததுன்னா இல்லைங்க, இருந்திருந்தால் அது பெண் வீடு, பெரிய சிக்கலுங்க.
அதான் 15 உத்திராடம்.
நான் நிறைய வீடு பார்த்துட்டேன்.
நவாம்சத்தில் கூட சந்திரன் வந்து ஆண்ல தான் இருக்கு.
ஆஹா, அதை நான் இதை தான் சொல்கிறேன்.
டிகிரியில் 15 டிகிரி முன்ராசி வீட்டில்.
ஆண் வீட்டில் 15 டிகிரிக்கு மேலே பெண் வீடு, பெண் வீட்டில் 15 டிகிரிக்கு மேலே ஆண். இது இருந்ததுன்னா அவன் என்றைக்குனாலும் சொந்த வீடு தான், மாற்றமே இல்லை, நல்லா இருக்கும். இல்லைன்னா குடும்ப பிரச்சனை, இல்லை அவனுக்கு தேவையில்லாத தொழில் பிரச்சனை, உடல் ஆரோக்கியம் எல்லாம் பாதிச்சதுன்னா வீட்டை விட்டு ஓடிடணும், வாடகைக்கு விட்டுட்டு ஓடணும். வேணாம், அப்படியேங்க இம்சப்பட்டுக்கிட்டு போயிடணும்.
வீட்டில் தான் அதான் நான் 18 திருவோண நட்சத்திரம்.
அதான்
திருவோண நட்சத்திரம் எங்களுக்கு ஆண் வீட்டில் தான் 3 தான்
ஆமாம்மா, மூணாம் பாதமா, மூணாம் பாதமா, அப்போ பாதி 15க்கு மேலே வந்துடுது.
மூணாம் பாதம். பாதி மேலே.
சரி சரி, உங்களுக்கு எல்லாம் கோடீஸ்வர சொந்த வீடு கோடீஸ்வர யோகம் இருக்கான்னு பார்த்துடலாங்களா? கையே பார்த்துடலாம்.
பாருங்க.
இல்லை கையில் இப்படி எம் வருதான்னு பாரு. இல்லை எம்மு
என்ன பாருங்க,
இருக்கா? அப்போ சொந்த வீட்டில் தான் இருப்பான்.
ஆமாங்க சார், நான் பிறந்தது சொந்த வீடு தான்.
அதான் எம்மு வந்தாவ சொந்த வீட்டில் எம்மு வந்து இந்த மாதிரி இருந்தது. இது மனைவி, இதில் எம்மு வந்தால் மனைவிக்கு வருதுங்களா?
ஆமாங்க ஆமாங்க, எம் வருதுங்க. இப்ப வீடு என் பொண்டாட்டி பேர் சார், என் பேர்ல ஒரு வீடு கட்டுறது வீட்டில் மாதம் மாதம் கட்டணம்.
இருந்தாலும் இருந்தாலும் பெண் வீடாக போச்சு இல்லை.
பெண் வீடா போச்சு.
ஹலோ, வந்து கையில் வந்து எம் இருந்தால் இந்த மாதிரி எம் இருக்குங்க. எம்மு இதில் இருந்தால் நீங்கள் சொந்த வீடு கேரண்டி கோடீஸ்வரி. இதில் எம் இருந்ததுன்னா கணவன் மூலியம் கோடீஸ்வரி. நீங்கள் மாற்றமே இல்லை. ரெண்டு பேரும் இப்படி தான். ஆமாம், ஜென்ஸுக்கு இதுதான் வலது வலது. இது வந்து இந்த மாதிரி நிறைய வீடு பார்த்துட்டேன். நிறையா நல்லா இருக்காங்க, கோடீஸ்வரராக இருக்காங்க. இல்லை, எம் வந்து எல்லாத்துக்குன்னா வராதுங்க, வராது. எம்மு வந்து எம் இருந்தால் அவன் இப்படி கோடீஸ்வரன் இப்படி தான் இருப்பான். அதெல்லாம் சும்மாங்க. ஏன்னா எம் இருக்க படிப்புக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை.
சார், ரெண்டு கையிலையும் எம் இருக்கு, என்ன பண்ணுவோம்?
கணவன் மனைவி, லெஃப்ட்டு கணவன் மனைவி, ரைட்டு கணவன்.
ரெண்டு வீடு இருக்குமா?
அந்த மாதிரி. சரி, இது விடுங்க, இது பார்த்துட்டீங்களா? இன்னொன்று கேட்குறேன், யார் ஜனவரி மாதம் பிறந்திருக்கு? இங்கே இருக்கவங்க யாராவது ஜனவரி? வேற யாரு? சரி, ஜனவரி மாதம் நான் தேதியில் நிறையா விஷயம் இருக்குது, பேச முடியாது, டைம் இல்லை. ஜனவரினா 16 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் எல்லாமே கிடைக்கும். 16 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் ஒன்றாவது மாதம் பிறந்தா ஜனவரியில் அதுக்குள்ளே தானே கல்யாணம், வேலை, குழந்தைகள் எல்லாமே வருது. நிச்சயமாக கிடைக்கும், மாற்றம்னா இல்லைங்க. இது வந்து நான் நிறைய பேர்த்து பார்த்துருக்கேன். 5வது மாதம் பிறந்தவங்களுக்கும் வரும். மே மாதம், செப்டம்பர் மாதம், இந்த 3 மாதம் பிறந்தவங்க அப்படியே ஜாலியாக போயிடுவாங்க. அவங்களுக்கு எல்லாம் அந்தந்த காலம் எல்லாமே அந்தந்த காலப்பருவத்தில் கிடச்சி எல்லாமே ஒன்றும் பிரச்சனையே இல்லை. சரி, இன்னொன்று, யார் தேதியிலையாவது 6ஆம் நம்பர் இருக்கா? 6 இல்லைங்க, 6 மாதத்துலேயோ வருஷத்துலேயோ 6 இருந்ததுன்னா அப்படி காலையில் கிளம்புனா சாயங்காலம் காசு உண்டு. பணம் எப்போவுமே இருக்கும். பணம் இல்லைன்னு சொன்னால் நம்பவே மாட்டேன். 6 இல்லைங்க, 16னாவே 6 வருது இல்லை. பணம் இல்லைன்னு சொன்னால் நம்பவே மாட்டேன். இருக்கும், பணம்னா இருக்கும்.
களம் தான் இருக்குது. ஆறுல களம் தான் இருக்குது.
இல்லை, அப்படி இல்லை. ஒரு 6ஆம் நம்பர் வந்து வரவு கொடுக்கறதுங்க. சும்மா அதெல்லாம் நம்பவே மாட்டேன். அவன் காலை இப்போ பெரிய வியாபாரி, நானாக பெரிய வியாபாரி அப்படி சொல்ல முடியாது. இந்த ஜோதிடம் டெய்லி பார்க்குறவங்க காலையில் போய் உக்காரக்குள்ள இந்த 6ஆம் நம்பர் அவன் இருந்தால் கண்டிப்பாக அவன் நினச்ச மாதிரி காசு வரும்.
இப்ப ஆறுன்னா எப்படி கொடுக்குறீங்க?
16ஆம் தேதி 15ஆம் தேதி கூட்டம்னா 6, 6வது மாதம் 1900 60
அதான் பிறந்த தேதி.
இல்லை 86 இல்லை 86நாலும் 6 வரும்ல, கூட்டனாலும் 6 வரும். இவன் வந்தானா நிச்சயமாக வின் பண்ணிடுவான். அதெல்லாம் சும்மாங்க, அதெல்லாம் நல்லா இருப்பாங்க. அப்புறம் இன்னொன்று, ஜோசியர் காலையில் போனோடனே என்ன பண்ணுவீங்க? இல்லை இல்லை அதை பூஜை பண்ணுறீங்களா? போனவுடனே அவங்களுக்கு தெரியும் மலர் மருந்து, மலர் மருந்துன்னு ஒன்று இருக்குது ஹோமியோபதியில். கார்ஸு, சிக்கரி, சுவிஸ் நட்டு, இந்த மூணையும் ஒரு பவுலில் ஊற்றி டேபிளில் வச்சுட்டு ஒரு 4 சொட்டு ஊற்றிட்டு டேபிள் வச்சு கையை நினச்சிட்டு உக்காந்து பாருங்கள். அப்படியே சும்மா நல்லா அப்படியே அன்றைக்கி பொழுது நீட்டாக போகும். ஜோசியருக்கு cars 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 car car cars car chicory, Swiss net பட்டு, நெட் பட், நெட் பட்டு, இந்த 3 மருந்து அருமையான மருந்துங்க. ஏங்க சுவிஸ்ட்டுங்க, SW cars தான் cars, Swiss net cars, GORES cars, cars அதான் சொன்ன. அப்புறம் இது 3 மருந்து சிக்கரி பவுலில் 4 சொட்டு ஊற்றி கடையில் கேட்டால் கலந்தே கொடுத்துருவாங்க. 100 ml 80 ரூபா 100 ரூபா தான், 5 ml. கையை கழுவிட்டு உக்காந்து கும்பிடுங்க பாருங்க, நீ எனக்கு ஒரு 500 ரூபா வேணும், 1000 ரூபா வேணும் வரும், கேரண்டியாக வரும். சரி, ஆமாம் சுவிஸ். இன்னும் ஒன்று என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து எல்லாம் ஜாதகம் பார்த்துறீங்க, அவன் கர்மா வருமா வராதா? அவனுக்கு ஜாதகம் துறீங்கல்ல, கர்மா வரும். சரி, ஒயிட் செட் பட்டுன்னு இருக்குது நட், ஆமாம், white white W white set பட்டு போட். இதை ஒயிட் செட் நட்டுங்க. இதை ஒரு படுக்க ஜாதகம் முடிச்சுட்டு கிளம்புக்குள்ள கொஞ்சோண்டு தண்ணியில் 2 சொட்டு ஊற்றி கை கழுவுனீங்கன்னா அவங்க கர்மா அதோடு போயிடும். இல்லைன்னா பின்னாடி உங்களை ராவடி பண்ணிடும். தூங்க போகல அவனே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க, நீங்கள் வந்தான் என்னடா பண்ணிட்டு போனான்னு. அப்பையும் ஒரு டம்ளரில் முடிஞ்சால் 2 சொட்டு விட்டு கை கழுவுங்க, இல்லை இது பண்ணான்னு.
சரியா? ஒரு பிளாட்ல வடக்கு, தெற்கு, கிழக்கு இந்த மூணு பக்கம் அந்த பிளாட் வாங்கினான்னு அவங்களுக்கு எப்படி பலன்?
நீங்கள் சொல்கிறது எப்படின்னு புரியல. கிழக்கு
கிழக்கும் வீதி, வீதி, வடக்கும் வீதி,
ஆ, ரெண்டு பக்கம் ரோடா?
மூணு பக்கம் ரோடு.
கிழக்கு ரோடா? நல்லது தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
மேற்கு மட்டும் இல்லை, மேற்கு வேணாம், ரெண்டு ரோடு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. வடமேற்கு இருந்தால் பிரச்சனை. இன்னொரு நாளைக்கு பேசுகிறேன். இப்போ பொண்ணு பையனுக்கு கல்யாணம் ஆக தடங்கள் 5 வருஷமாக ஆகுதுன்னா மருந்து இருக்குது, டைம் இல்லை. அப்புறம் இன்னொரு நாளைக்கு வேணால் சொல்கிறேன். அது 2 பேர்த்துக்கும் நீங்கள் கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2-3 மாதம் ஆகிடும்.
முக்கியமான விஷயம்
அப்படியா? வால்நட்டு, வால்நட், வால்நட்டு, ஸ்டாரா பத்து, பத்து ஸ்டாரா, ரெண்டாச்சுங்களா? சுவிஸ் நெட்டு முதல் சொன்னேன்ல, சுவிஸ் நெட்டு அது. அப்புறம் ரெட் செட்னு, ரெட்டு செட் பட்டு. அப்புறம் மஸ்டர்டு, மஸ்டர்ட் எம்யூ மஸ்டர்டு. இந்த 5 மருந்தும் தலை கேட்டிங்கன்னா 200 ரூபாய்க்கு ஹோமியோபதியில் தரோம், வாங்கி வச்சுக்கங்க. அவங்க பொண்ணு மாப்பிள்ளை வரோம், 5 வருஷமாக குழந்தையே இல்லைங்க, என்னங்க பண்ணுறதுன்னா கண்டிப்பாக இது வேலை செய்யும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா 1 லிட்ரு தண்ணியில் ஒரு 5 சொட்டு விட்டு 2 பேர்த்தையும் நல்லா கையை கழுவுனாலும் சரி, எப்படி பண்ணாலும் சரி, ஏன்னா அது நான் குடின்னு சொல்லக்கூடாது, இங்கே வந்து இது பண்ண சொல்லுங்கள். ஆனால் குளிக்கக்குள்ள 10 10 சொட்டு போட்டு குளிக்க சொல்லுங்கள். ஒரு 3 மாதத்தில் கேரண்டி ஆகும்.
மிக சிறப்பான முறையில் அனுபவ வாஸ்தையும் மலர் மருத்துவத்தையும் தெளிவாக சொன்னார். ஐயா அவர்களுக்கு திருமதி ரோஸ்லின் ராணி மேடம் அவர்கள் சிறப்பு மரியாதை செய்வார்கள்.
மேடையில் பார்த்து.
வணக்கங்க. அண்ணனை வந்து 30 வருஷமாக தெரியும். சாரை வந்து 30 வருஷமாக தெரியும். நல்ல சமூக சிந்தனை உள்ளவர் அவர். அற்புதமான சமூக சேவகரும் கூட. நல்ல விஷயம் அவருக்கு அது கொடுக்குறது.
இல்லையா?